ஹலோ, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Banglore - Tin factory கிட்டே இருக்கிற பிரத்தியங்கிரா தேவி கோவில் கிட்டே இருக்கோம். இது வந்துட்டு பஸ் ஸ்டாப்பு கிட்டேயே இருக்கும். இந்த கோவில் வந்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் வாங்க. இதுதாங்க வெளியே வந்துட்டு இருக்கும். இந்த கோவில் வந்துட்டு ஸ்டெப்ஸ் ஏறி தான் போகணும். எதிர்க்கே பார்த்தீங்கன்னா அழகாக பிள்ளையார் உட்காந்து நம்மளுக்கு வந்துட்டு தரிசனம் கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் ரெண்டு மெயின் மூலஸ்தான சன்னதி இருக்குங்க. ஒன்று வந்து பிரத்தியங்கிரா தேவி, இன்னொன்று வந்துட்டு ஓம் சக்தி அம்மன். இவங்க தாங்க பிரத்தியங்கிரா தேவி. கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு பாருங்கள். அம்மன் முகம் எவ்வளோ அழகாக தேஜஸாக நம்மளுக்கு வந்து காட்சி அளிச்சிட்ருக்கா. இன்றைக்கி ஆடி வெள்ளினால் வந்துட்டு அம்மனுக்கு அலங்காரம் இன்னும் சூப்பராக பண்ணி நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பிரத்தியங்கிரா தேவியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஃபஸ்ட்டு மூலஸ்தானம். இப்போ நம்ம பின்னாடி சுற்றி போகிறது வந்துட்டு அந்த சைடு போகிறது வந்து செகண்ட் மூலஸ்தானம். அந்த செகண்ட் மூலஸ்தானம் தாங்க வந்து ஓம் சக்தி அம்மன். ஓம் சக்தி அம்மனை பார்க்க நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதோ பார்த்துட்டோம். ஓம் சக்தி அம்மன் இவங்க தாங்க. எப்படி இருக்கான்னு பாருங்களேன், எவ்வளோ அழகாக தேஜஸாக இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா உற்சவர் ஓம் சக்தி அம்மன் வந்துட்டு வச்சுருக்காங்க. அது வந்துட்டு அன்றைக்கி பூ பூஜை பண்ணியிருக்கிறதால அன்றைக்கி வந்து வெளியே வச்சுருக்காங்க. இல்லைன்னா ரெகுலர் டேஸில் அன்றைக்கி அந்த அம்மன் வெளியே இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து நேராக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து கால பைரவர் இருக்காங்க. கால பைரவருக்கும் அங்கே ஒரு தனி சன்னதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சக்தி அடிகளாரோட ஃபோட்டோ, அந்த ஓம் சக்தி மருவத்தூர் ஃபோட்டோ ஒன்று வச்சுட்டு அங்கே பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓமகுண்டம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு ரெண்டு மூலஸ்தானம். ம் இப்படி தாங்க இருக்கும் இந்த கோவிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறமே. அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதியும் இருக்குங்க. நீங்கள் இதை வியாழக்கிழமை வந்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலையும் போட்டு பூஜை பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வராகி அம்மா இருக்காங்க. அது பக்கத்துலேயும் சின்னதாக இன்னொரு பிரத்தியங்கிரா தேவி சிலையும் இருக்குங்க. இங்கே Banglore - Tin factory கிட்ட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். Thank you.